உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. மூன்று யோகங்கள் தரும் அற்புத பலன்களால் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மூன்று யோகங்கள் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் யோகம் என்ன அப்படின்னா, குரு வந்து எங்க வராரு? அக்டோபர் மாதம் பத்து தேதிக்கு அப்புறம் கடகத்துக்கு வராரு. அதுதான் ஃபர்ஸ்ட் யோகம். இந்த நான்காம் இடத்துக்கு வரும்போதே வீடு, மாடு, மனை, வண்டி, வாசல் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சாச்சு. கவலையப்படாதீங்க. யார் யாரெல்லாம் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, யார் யாரெல்லாம் வந்து சொந்தமாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, யார் யாரெல்லாம் உயர்கல்வி உயர் பதவி போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் பிளஸ்டு இந்த நான்காம் இடத்து குருவினால். உலகத்தில் அடுத்த லெவல் போகிறதுக்கு என்ன தேவை? ப்ரமோஷன். இந்த ப்ரமோஷன் லிஸ்ட்டில் அது என்னமோ தெரியலடா, எல்லாருக்கும் பார்த்துட்டே இருக்கும், உனக்கு மட்டும் ப்ரமோஷன் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பே அமைய மாட்டேங்குது நம்மால் சொல்லுவார். அது என்ன சார், என்னை மட்டும் இந்த லிஸ்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருக்கீங்க? எல்லா கம்பெனிலையும் ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. இவர் யார் தெரியுமா? இவர் தான் நம்ம கம்பெனி சீனியர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சீனியர் சீனியர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தான் வச்சுருக்காங்களே தவிர ஒருத்தர் கூட நமக்கு வந்து ப்ரமோஷன், சீனியருக்கு ப்ரமோஷன் தேவையில்லையாப்பா, அது கொடுக்கறதே கிடையாது. அவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான அற்புதமான விஷயம். இந்த நான்காம் இடத்து குருவில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா நண்பர்களே? இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு செல்கிறார். அதாவது உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றார். இதான் ரெண்டாவது யோகம் சொல்றேன், வரிசையா சொல்றேன். ரெண்டாவது யோகம். இந்த ரெண்டாவது யோகத்துல என்ன அப்படின்னா, செவ்வாய் ஆட்சி பெறுகிறார் விருச்சிகத்துல.
ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும்னா, சொத்துக்கள் வாங்கும் நிலை, நிலப்புலன்கள் வாழும் அமைப்பு, வாங்கும் அமைப்பு போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. இந்த எட்டாம் இடத்திலே செவ்வாய் வரும் பொழுது வம்பு வழக்குகள், எப்ப பார்த்தாலும் வழக்கு, எங்கிட்டே பிராது, எங்கிட்டே வரானுங்க சார், யார் எங்க என்ன பிரச்சனைனாலும் எங்கிட்டே தான் வரானுங்க போன்றவைகள்லாம் சரியாயிடும். இந்த வழக்குகள் எல்லாம் தீருகின்ற ஒரு மாதமாக அமையும். இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால் வழக்குகள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த எட்டாம் இடத்துல வரக்கூடிய செவ்வாய் சொத்துக்களை வாங்கி தருகிறார், வீடு வண்டி வாசலை வாங்கி தருகிறார். எட்டாம் இடத்து செவ்வாய் உங்களுடைய காயங்களுக்கெல்லாம் கட்டுப்படுறதா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆபத்து, பிரச்சனை போன்றவர்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியாவதற்கான வழிகள் எல்லாம் தருகிறார். ஏன்னா ஆட்சி பெற்ற எட்டுக்குடையவன். அதே நேரத்துல மூன்றாவது யோகம் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, வக்கர சனி. அவரு ஏற்கனவே பத்து பதினொன்று கூடியவர், பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அவர் வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த பத்தும் பதினொன்னும் நல்லா இருக்கும்னு சொன்னோம். அதே நேரத்துல இப்போ இந்த குரு பாருங்க, கடகத்தில் இருக்கிற குரு தன்னுடைய மூன்று பார்வை, ஒரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்த்துறார். இது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. இந்த குருமங்கள யோகத்தினால அதி அற்புதமான பெரிய பலன். நிறைய இடம் வாங்குறீங்க, பார்க்குற இடமெல்லாம் மண் சொல்றது, அந்த மண்ணுக்கு அதிபதி தான் அந்த செவ்வாய். செவ்வானால யாருன்னா சில பேருக்கு, நிறைய பேருக்கு வே இராணுவத்துல வேலை, போலீஸ்ல வேலைலாம் கிடைக்கும். செவ்வானா அரசு பதவிகள், கிரேடு ஒன்று தாசில்தார் எழுதியிருக்கேன் சார், டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கேன், ஆர்ஆர்பி எழுதியிருக்கேன், கவர்மெண்ட்டு இது சொல்றாங்க இல்லையா, யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ், அதுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த செவ்வா செவ்வாயை குரு பார்க்கும்போது குருமங்கள யோகம் ஏற்படுவதால் கவர்மெண்ட் ஜாப், வெப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ, எஸ்ஐ ஆயிட்டோம், ஒரு ஏரியாக்குள்ள யார் யாரெல்லாம் தப்பு பண்ணால் தூக்கி போட்டு மிதிக்க போகிறோம். இந்த மாதிரி கனவுகளோட நிறைய இளைஞர்கள் இருப்பாங்க. அந்த உடல் சார்ந்த விஷயங்கள், சில பேர் பாடி பில்டர் பாடி பில்டர் ஆகிறதுக்காகலாம் ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. ஆணழகன் ஆகிறதுக்கு. நான் கூட ஜிம்முக்கெல்லாம் நிறைய நாள் போயிருக்கேன் சார். ஜிம்முக்கு போயிட்டு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கெல்லாம் அனுப்புவேன். இந்த மாதிரிலாம். சரி, பாதி பேர் ஜிம்முக்கு எதுக்கு போகிறான்னே தெரில, அது வேறு விஷயம். ஸோ அப்போது இந்த ஜிம்முக்கு போ ஜிம்மு அது மாதிரியான உடல் உடல் விஷயங்கள் நிறைய பேருக்கு என்னென்னா, பர்சனல் இன்டர்வியூலாம் பாஸ் பண்ணுறேன் குருஜி, ஆனால் உடல் கூறு எக்ஸாம் தான் என்னால் பாஸ் பண்ண முடியல. கைத்தை கட்டி தொங்க சொன்னாங்க, தம் தொங்கிட்டே இருந்தேன், தம்மு போயிடுச்சு, கீழே விட்டுட்டேன். போலீஸ் செலெக்ஷனில் ஆள் இது இல்லைன்ட்டாங்க, மார்பு ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருக்குன்னு பண்ணிட்டாங்க குருஜி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சரியாயிடும். இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய நேரம் இந்த குருமங்கள யோகம். அதே நேரத்தில் வழக்குகள் முடிவுக்கு வர்ற நேரம். அடுத்ததாக இந்த குரு மூன்றாவது யோகமா எதை பார்க்கிறாருன்னா, எதை உங்களுக்கு வந்து இதை பார்க்கிறார், வக்கர சனியை பார்க்கிறார். இது யாரும் சொல்லாத ஒரு தகவல் நான் சொல்லுகிறேன். உச்சம் பெற்ற குரு ஒன்பதாம் பார்வையாக வக்கரம் பெற்ற சனியை பார்க்கிறார். இந்த வக்கரம் பெற்ற சனி மங்கள சனியாக மாறுகிறார்.
ஒரு விஷயத்துல நம்ம சொல்றோம் வக்கரம் புத்தி, வக்கர எண்ணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா ரிவர்ஸ்ல செயல்படுறது தான் வக்கரம்னு சொல்றோம். இந்த குரு இந்த சனியை பார்க்கும் பொழுது அந்த வக்கரம் மறைந்து விடுகிறது. ஸோ இந்த மூன்று யோகங்கள், அதனால என்ன ஏற்படும்? தொழில் டெவலப் ஆகும். தொழிலில் எங்கேயோ போயிட்டீங்க. மூன்று விஷயம் நான் சொன்னேன். ஒன்று ப்ரமோஷன் கிடைக்க போகுது, அடுத்து லேண்ட் வாங்க போறீங்க, அடுத்ததாக உங்களுடைய தொழில் டெவலப் ஆக போகுது. இந்த மூன்று யோகங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான மூன்று யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் நூறு மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்க வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டு மூணு யோகங்களை கொண்டு வர்றார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வேணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. அந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு பேரு. எட்டாம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் எட்டை பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம்.
விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன்.
அஸ்வனி, பரணி, கிருத்திகை உணாத பாதத்திலே பிறந்த மேஷராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக இப்பொழுது நான்காவது ராசிக்கு உச்ச ராசிக்கு வருகிறார். மூன்றாம் இடத்தை விட நான்காம் இடம் ஓரளவு நல்ல இடம்தான். இருந்தாலும் மூன்றாம் இடத்து பலனையும் சேர்த்து கொடுப்பார். என்றால் குரு அதிசாரம். அதிசாரம் என்பதனால் நம்முடைய தர்மசாஸ்திரப்படியும் நம்முடைய வானிலை சாஸ்திரப்படியும் ஜோதிட சாஸ்திரப்படியும் இருக்கின்ற ஸ்தானத்தோடு, அதாவது இதற்கு முன்பாக எந்த ஸ்தானத்தில் இருக்கிறோ அந்த ஸ்தான பலனையும் சேர்த்து தான் கொடுப்பார். இதுவரை மூன்றாம் இடத்திலே பகை வீட்டிலே இருந்தார். இப்பொழுது நாலாம் இடத்துல உச்ச வீட்டுக்கு வருகிறார். ஆகவே மூன்றாம் இடத்தில் உச்ச வீட்டில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனை கொடுப்பார் என்றுதான் இருக்கிறது. ஆகவே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் தைரியமாக காரியங்களை செய்வீர்கள். தைரியம் நன்றாக இருக்கும். உங்களுக்கு ஏழரை நடந்து கொண்டிருந்தாலும் அந்த தாக்கம் அதிகமாக இருக்காது. என்றால் அந்த சனி பகவானுக்கு குருடைய பார்வை இனிமேல் கிடைக்கிறது. இந்த அதிசாரத்தில் போவதன் இந்த பயன் என்னவென்றால் முக்கியமாக சனி பகவானுக்கு குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே அதிசார பலனின் மூலமாக சனி பகவானுக்கு குருடைய பார்வை இருப்பதனால் உங்களுக்கு ஏழரசனுடைய தாக்கம் அதிகமாக இருக்காது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த அதிசாரம் ஓரளவு மேஷராசிக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நான்காம் இடத்தில் இந்த குரு பகவான் வருவதனால் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்தால் அது நடக்கும். என்றால் செலவினங்கள் ஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். செலவினங்கள் ஸ்தானத்திலே சனி பகவான் குருடைய வீட்டிலிருந்து குருவால் பார்க்கப்பட இருக்கிறார். ஆகவே சுப செலவுகள் நடக்கும். இதுவரை இருந்த வீண் செலவுகள் எல்லாம் மறைந்துவிடும். சுப செலவுகள் இருக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடும் முயற்சியின் மூலமாகவும் அடுத்து வரக்கூடிய வரனின் குருபலத்தின் மூலமாகவும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது.
இந்த குருவான் நான்காம் இடத்தில் வருவது புத்திரஸ்தானத்துக்கு விரயஸ்தானமாக இருப்பதனால் குழந்தைகள் நல்லா படிப்பார்கள். ஆனால் அவர்களுடைய படிப்புக்காக செலவினங்கள் மிக அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேதுபான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே குழந்தைகளுக்கு சிறு சிறு ஆரோக்கிய குறைகள் இருந்தாலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து புத்திரஸ்தானத்துக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுவதனால் நிச்சயமாக அவர்கள் நல்ல ஆயுளுடன் இருப்பார்கள், நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள், ஆரோக்கியத்துக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியத்தையும் பெறுவார்கள். அடுத்து இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிட இருக்கிறார். சுகஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பார்வையிடுவது சுகத்தை அதிகரிக்கும். இதுவரை உங்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருந்திருந்தாலும், முக்கியமாக தூக்க குறைவினால் இருந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் விடுபட்டு நல்ல மருத்துவம் கிடைத்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் மூலமாக உங்களுடைய ஆறு ஆரோக்கியம் விருத்தி அடையும், ஆயுளும் விருத்தி அடையும். மேலும் இந்த குருபான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்வையிட இருக்கிறார். ஆகவே தொழில்துறையில இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மேலும் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சனிக்கு குருவுடைய பார்வை வருகிறது. ஆகவே தொழில்துறையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும், நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும். புதிய முயற்சிகள் தொழில்துறையில நீங்கள் செய்யலாம். மேலும் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இனிமேல் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் படிப்பதற்காகவோ அல்லது வேலைக்காகவோ எதற்காக செல்ல வேண்டும் என்றாலும் அந்த காரியம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். பரிபூர்ணமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை குரு பார்வையிடுவதனால் சுப விரயங்கள் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ, அதாவது தங்கச்சி, அண்ணன், தம்பி, அக்காள் யார் இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நான்காம் இடம் தாயுடைய ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு வருவதனால் தாய்க்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கும் நல்ல மருத்துவம் கிடைக்கும். அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். தந்தை ஸ்தானத்துக்கு எட்டாம் இடத்திலே இருப்பதனால், எட்டாம் இடம் இருந்தாலும் உச்ச வீட்டுக்கு வருவதனால் தந்தைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தந்தை சில இடங்களை மாற்றம், அதாவது தந்தை படி உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய ராசிப்படி தந்தை இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வேலை செய்யும் இடமோ அல்லது குடியிருக்கும் வீடோ இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இடமாற்றம் செய்தாலும் நிச்சயமாக தந்தைக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி, அந்த அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமாக நன்றாகவே இருக்கிறது. மேலும் ஏற்கனவே இருந்த ஏழரை சனிக்கும் இந்த குரு பார்வை வருவதனால் தொழில்துறையில இருந்த சங்கடங்கள்லாம் தீரும். ஏதாவது பண உதவி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த பண உதவி நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சனி பகவான் உங்களுடைய லாபாதிபதி விரயஸ்தானத்தில் இருப்பது எவ்வளவு லாபம் வந்தாலும் விரயமாகும். அந்த விரயத்தை நல்ல விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனத்தில் இருக்கிறது.
இப்பொழுது இந்த குரு நான்காம் இடத்திலே இருந்து ஐந்தாம் இடத்திலே கேது பகவான் இருப்பதனால் குழந்தைகளுக்கு சிறு சிறு மனக்குழப்பங்கள் இருக்கும். பரீட்சையிலே தோற்றுவிடுமோ என்று ஒரு பயம் இருக்கும். இன்டர்வியூக்கு செல்ல சொல்லுங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஏதாவது டியூஷனுக்கு ஏற்பாடு செய்ய சொல்லுங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நல்ல டியூஷன் கொடுத்தால் நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்து குரு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருப்பதனால் தாத்தா பாட்டி போன்றவர்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அவருடைய அனுகூலமும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். மேலும் இந்த எப்படியும் இந்த குரு பெயர்ச்சி போன குரு பெயர்ச்சியை விட, அதாவது மிதுனத்தில் இருப்பதை விட அதிசாரமாக கடகத்தில் இருப்பது நன்மை சிறிது அதிகமாகத்தான் இருக்கிறதே தவிர தீமைகள் குறைவதற்காக இருக்கிறதே தவிர பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. சரி, மேலும் நன்மைகளை பெறுவதற்காக என்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்றால், உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு உகந்த கடவுள் என்று பார்த்தால் முருகப்பெருமான், அடுத்து சக்கரத்தாழ்வார். அதாவது சாதாரணமாக மேஷத்திற்கு முருகப்பெருமான் என்று கூறுவார்கள். ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு சக்கரத்தாழ்வார் லட்சுமி நரசிம்மர் தான் மிகவும் அனுகூலமானவர். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று ஒரு செவ்வாய்க்கிழமை என்று முருகன் கோயிலுக்கு சென்றுவிட்டு அபிஷேக ஆராதனைகள் செய்துவிட்டு வாருங்கள். இந்த திருக்கணிதப்படி இந்த நாற்பத்தெட்டு நாளும் வாக்கியப்படி என்றால் எழுபத்தைந்து நாளும் உங்களுக்கு நல்ல சந்தோஷம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் அந்த பலன்கள் நன்றாக கொடுக்க வேண்டும் என்பதற்காக, அந்த ஏழரை சனி நல்ல சனியாக மாற வேண்டும் என்பதற்காக பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். நிச்சயமாக தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குலதெய்வ தோஷங்கள் இருந்தாலும் இந்த பரிகாரத்தின் மூலமாக குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மேஷ ராசியில பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலே சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், அல்லது லட்சுமி நரசிம்மக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக மேசராசியிலே பிறந்தவர்கள் எல்லா வகையிலும் நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. பொதுவாக குரு பகவான் தெய்வத்திற்கு சமமானவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவார்கள். மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குருதான் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். ஆக ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுப்பார். ஆனால் பிரார்த்தனைகள் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள் என்னென்ன செய்யலாம் என்று ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். மேலும் குரு பகவானுக்கு நான்கு ஸ்தலங்கள் மிக முக்கியமானவை. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குருஸ்தலம் குருவாயூரப்பன் கோயில், கிருஷ்ண பகவானுடைய கோயில் குருவாயூரப்பன் கோயில்.
அடுத்தது படிப்புக்காக, நல்லாக படிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்ய செல்ல வேண்டிய கோயில் ஆலங்குடியில் இருக்கின்ற குருபகவான் கோயில். அடுத்து திருமணத்திற்காக நாம் செல்ல வேண்டிய குருபகவானுடைய கோயில் என்று பார்த்தால் தஞ்சாவூருக்கு அருகிலே திட்டை என்ற ஊர் இருக்கிறது. அங்கே குருபகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அது திருமணத்திற்கான ஏற்பாட்டை தருகின்ற அந்த குருபகவான் கோயில். அடுத்து தொழில்துறையில வெற்றி பெறுவதற்காக, தொழில்துறையில எத்தனையோ கோர்ட்டு விஷயங்கள் இருந்தாலும் அதற்கு வெற்றி பெறுவதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில். ஆக இந்த நான்கு கோயில்கள் உங்களுக்கு குருபகவானுக்கு அபிமான ஸ்தலங்களாக இருக்கிறது. மேலும் குருபகவானுடைய அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து குருவாக போற்றப்படுபவர் யார் என்றால் ஆசிரியர். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ அல்லது உங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ யாராவது ஒருவருக்கு, அல்லது வயதாகி அவர்கள் எல்லாரும் இறந்திருந்தால் ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு வியாழக்கிழமை என்று வஸ்திரதானம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக குருவுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். பொதுவாக தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளெல்லாம் பெறுவதற்காக குருவை வணங்குவோம், போற்றுவோம். அதன் மூலமாக எல்லா நன்மைகளையும் பெறுவோம்.
அன்பும் வீரமும் நிறைந்த மேஷராசி மக்கள், சரிங்களா? உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது? ஏற்கனவே நம்மளுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு. ஒரு மூணு நாலு மாசமாவே படாத பாடுபட்டுட்டு இருக்கோம். முக்கியமா கையில காசு தங்குறது ரொம்ப பிரச்சனையா இருக்கும். நீங்க கூடவே ஃபேமிலிலேயே நிறைய இஷ்யூஸ் இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு, தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப இந்த குரு அதிசார பயிற்சியால என்ன மாறுதல் வரப்போகுது அப்படின்றத பார்த்தா, மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு போறாரு. ஸோ உங்களுக்கு வந்து அது நாலாம் வீடு. நீங்க வந்து இருக்கிற காசை தைரியமா இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்ப இவ்வளவு நாளா நம்மளுக்கு ஒரு குழப்பத்திலே இருந்திருக்கும். இப்ப கையில வரமாட்டேங்குது, இருக்கிற காசும் பயங்கரமா செலவாகுது, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு இந்த அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து ஒரு டிசம்பர் இருபதுக்குள்ள, ரொம்ப அக்யூரேட்டா சொல்லணும்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து ஒரு நவம்பர் பதினெட்டுக்குள்ளேயே நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு பெஸ்டான டைம். வண்டி வாகனம் வாங்கணும்னாலும், இல்ல வீடு வாங்கணும்னாலும், நகை வாங்கணும்னாலும், ஏதாவது அசையா பொருட்கள் இல்ல அசையும் பொருட்கள், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவா இருந்தாலும் இப்ப நீங்க வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப தலை சிறந்தது, ரொம்ப பெஸ்டானது. ஓகே, இப்ப அங்கிருந்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தையும் அவர் பாக்குறாரு. இப்ப எட்டாம் இடம் பாக்குறதுனால என்ன ஆகுது? குரு எட்டாம் இடம் பாக்குறதுனால உங்களுக்கு ஆஹ் வெளியே ஏதாவது காசு இருந்து வர வேண்டியது இருந்தா தாராளமா வரும். இப்ப யாருக்கோ கடன் கொடுத்துருக்கீங்க, வாங்க மாட்டாங்க, அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் கேளுங்க, வரும். உங்களுக்கு ஒண்ணு இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம், தாராபலன் இதெல்லாம் பார்க்க தெரிஞ்ச நாள் நேரம் பார்த்து கேட்டீங்கன்னா கொடுத்த காசு தாராளமா கைக்கு திரும்பி வரும்.
ஓகே, அடுத்து பெஸ்ட் என்னன்னா, ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கும் நல்லபடியா சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுக்கு கொடுத்த காசும் திரும்பி வர்றதுக்கு நல்லபடியா சூழ்நிலைகள் இருக்கு. முக்கியமா வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு வளர்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் வந்து ஆஹ் உங்களுடைய இந்த வீட்டையும் பார்க்குற ஏழாம் பார்வைய ஆஹ் தொழில் ஸ்தானத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நீங்க ப்ரமோஷன் வேணுமா, ஆஃபீஸ்ல கேளுங்க. முக்கியமா குரு சனின்றது டாக்குமெண்டேஷன், மெயில் பண்ணி கேளுங்க. ஜஸ்ட் கேட்டீங்கன்னா பண்ணலாம்ப்பா, உனக்கு தான்ப்பா, உனக்கு பண்ணாம யாருக்குப்பா பண்ணுவேன், இந்த கதையெல்லாம் ஓடும். சரிங்களா? மெயில டாக்குமெண்ட் பண்ணுங்க. டாக்குமெண்ட் பண்ண டாக்குமெண்ட் பண்ண உங்களுக்கு வந்து வேலையில ரொம்ப நல்ல முன்னேற்றங்கள் அடுத்த அறுபது நாட்கள்ல ரொம்ப நல்ல சிறப்பா இருக்கும். ஸோ முக்கியமா நீங்க எதுவுமே வெளிநாடு போகணும், முக்கியமா மிடில் ஈஸ்ட், வெளிநாட்டுல மிடில் ஈஸ்ட் போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சார் என்னால மிடில் வெளிநாடு போற அளவுக்குலாம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை சார்னா அட்லீஸ்ட் வெளி மாநிலம், வெளி ஊர், இல்லை பக்கத்துல இருக்க பிரான்ச்சுக்காவது போயிட்டு வாங்க. நூறு பேர் வேலை செய்றாங்க, அதுல ஒருத்தர் மட்டும் நீங்க போயிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுல நிறைய சிறப்புகள் சீக்கிரம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். சரியா? பன்னெண்டாம் இடத்தையும் குரு பாக்குறாரு. அதனால உங்களுக்கு வந்து நிறைய செலவு இந்த மூணு நாலு மாசமா வந்துட்டு இருக்கும். இப்பவும் இருக்கும் செலவு, ஆனா சுப செலவா இருக்கும். இப்ப சொல்லியிருந்தோம்ல, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்ல டைம். ஸோ நீங்க செலவை வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, நகை வாங்குறதா பண்ணுவீங்க. ஸோ செலவு வந்து சுப செலவா இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லது. ஓகே, இப்ப எந்த தெய்வத்தை நான் பிடிக்கணும் இதுக்கு அப்படின்னு சுப்பிரமணியர், முருகன், கந்தன், வேலன் இல்லை, சுப்பிரமணியர். ஒரு ஒரு பேர் காரணத்துக்கும் நிறைய பவர் டிஃபர் ஆகும், நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அதனாலதான் முருகரை பல வடிவமா நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்க வணங்க வேண்டியது அறுபது நாளைக்கு சுப்பிரமணியர். அதை செவ்வாய்க்கிழமை போய் வணங்குங்க. நீங்க நெய் தீபம் போட்டு, இல்ல நெய் தீபத்தை விட முருகருக்கு ஒன்றும் பவர்ஃபுல்லானது என்ன, கடுகு எண்ணெய். இது வந்து நார்த் இந்தியாவில ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கடுகு எண்ணெயில வீட்லயே தீபம் போடுங்க, உங்களுக்கு முருகர் கடாட்சம் ரொம்ப ஜாஸ்தியா வரும். இன்னொன்னு, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கடுகு எண்ணெயில எல்லாம் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் வரும். நம்ம தன ஆகர்ஷணம் பயிற்சியில என்ன சொல்லுவோம், ஒரு வீடு வாங்கணும், அந்த அமைப்பு நடக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் வீட்டுல இருந்தே பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுல ஒண்ணுதான் கடுகு. கடுகுன்றது மங்கள், மங்கள் காரகன்றது செவ்வாய், செவ்வாய்ன்றது முருகர். ஸோ இதுல நீங்க பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலன் வரும். ஸோ இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு பண வரவுக்கும் தொழில் முன்னேற்றத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் ஆகும். எவ்வளவு பயன்படுத்தி முன்னேற முடியுமோ முன்னேறுங்க.
மேலும் இந்த குரு நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இதை இது ஒன்று என்ன என்னதான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா? சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படிதான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்ட பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த அறுபத்தி ரெண்டு நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி வ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த அறுபத்தி ரெண்டு நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தர்றது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்க உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் அந்த கிர அந்த உங்களோட ஏழாம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கை கூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய பத்தாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், இந்த உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு, அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ ஆறாம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம். ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும்.
இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.